சாய் அன்பில்லம் சார்பாக உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஊதியின் பெருமை. ஊதி ஏன்னா நம்ம விபூதி தான் சொல்லுவோமே, ஊதினா என்ன? பாபா வந்து அதை ஊதி தான் சொல்லுவார். ஏன்னா ஊதி விட்டால் ஒன்றுமே இல்லை காற்றுல, அவ்வளோதான். நம்மெல்லாம் வந்து சாம்பல் தான், வெறும் சாம்பல் தான், நம்ம எதுவுமே இல்லை. இது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் வந்து பெரிய ஆள், நான் இப்படி பெரிய ஆள், நான் பணக்காரன், நீ பணக்காரன் இல்லை, நான் வேறு ஜாதி, நீ வேறு ஜாதி, நான் இப்படி, நான் அப்படி, நான் பெரியவன், நீ சின்னவன், ஒன்றுமே இல்லை, எல்லாருமே சாம்பல் தாங்க. அதை காட்டுறதுக்காக தான் பாபா ஊதி வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சார், இதை வச்சுக்கோ அப்படின்ட்டு. அதை நம்ம எல்லாம் பிரசாதமாக வாங்கி இது பண்ணுறோம். நிறைய மகிமை பண்ணி பாபா பண்ணியிருக்காரு நம்ம அந்த ஊதியில். அவரோட மிராக்கிள்ஸ் நிறைய நடந்திருக்கு, இன்னும் நடந்துன்னு இருக்குது, எனக்கும் நடந்திருக்கு. நம்பிக்கை இருந்தால் எல்லாருக்கும் நடக்கும். அது பாபா கொடுத்துருக்க காரணம் தான். நம்ம எல்லாம் ஒன்றுமே இல்லை, அகங்காரமாக எதுவுமே நமக்கு இன்னும் ஒன்றும் இருக்க தேவையில்ல. நம்ம எல்லாருமே சாம்பல் தான், வெறும் ஊதியாக காற்று ஊது விட்டால் ஊதா போவோம். அதான் ஊதின்னு பாபா பேர் வச்சிருக்காரு. சிம்பிள், அதான் பாபா வச்சது. பாபா வந்து கடவுளாக பிறந்தாரு, நமக்கு புரியறதுக்கோசரம். நிறைய பேர் என்ன கேட்டாங்க, பாபா கடவுள் தானே, அவர் ஏன் அப்போ வந்து கடைசியாக நோய் வாய்ப்பட்டு இறந்தாரு? மனுஷ ரூபத்தில் யார் பிறந்தாலும் அவங்க இறக்கணும். பிறப்பு இறப்பு எல்லாருக்கும் ஒன்று தான் காட்டுறாதான் அவரும் அந்த மனித ரூபத்தை விட்டு போனார். கடவுள் எப்படி இறப்பார்? ஓகேங்களா? அந்த ரூபத்தை விட்டு வெளியே போனார், அவ்வளோதான், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ நிறைய பேர் கேட்குற கேள்விக்கு தான் பதில். மனுஷனாக பிறந்தா எல்லாருமே இறக்கணுன்ட்டு கடவுளோட இது. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் கிருஷ்ணன் அதே மாதிரி தான் மனுஷ ரூபத்தில் பிறந்தார், அவரும் கடைசியாக இறந்தார். ஓகேங்களா? அதே மாதிரி தான் ராமரும் மனுஷ ரூபத்தில் பிறந்ததால் கடவுளும் மனுஷ ரூபத்தில் பிறந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த மாதிரி தான். ஸோ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, மனுஷனாக பிறந்தால் நீங்கள் இறந்து தான் ஆகணுன்ட்டு நமக்கு காட் நமக்கெல்லாம் காட்டுறதுக்கோசரம் கடவுளாக பிறந்தவங்க இவங்கெல்லாம். ஏசப்பா அதே மாதிரி தான், எல்லாருமே அதே மாதிரி தான். நபிகள் நாயகம் அதே மாதிரி தான். அவங்க எல்லாமே கடவுள் தூதர்கள். அவங்க எல்லாருமே இப்படி தான் மனுஷனா பிறந்தா இறக்கிறது தான் ஆகணும்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. எல்லா கஷ்டத்தையும் பண்ணோம் நம்ம, பசி தூக்கம் எல்லாமே நம்ம பட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வாழ்ந்து காமிச்சாங்க. நமக்காக தான் இது, இது அவங்களுக்காக ஒன்றும் இல்லை. ஸோ டாபிக் வருவோம். ஊதி ஏன் பாபா ஊதி எல்லாரும் கொடுக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா, பாபா பார்க்கறதுக்கு எல்லாராலும் போக முடியாது. ஷீரடி எங்கேயோ இருக்குது, நிறைய பேரால் பாபா பார்க்க போக முடியாது. ரொம்ப அப்போல்லாம் வந்து ட்ரெயினோட ரொம்ப கஷ்டம். இப்போல்லாம் நிறைய பேர் ஃப்ளைட்டு பிடிச்சி போயிடுறோம், ட்ரெயினில் போயிடுறோம். இப்போவும் ட்ரெயினில் போகிறதுக்கு ஒரு கரெக்டாக கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ட்ராவல், கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ட்ராவல் ஆகுது. எல்லாரும் இப்போ பாபா ஷீரடி போக முடியாது, பாபா பார்க்க போக முடியாது. அப்போ வந்து ரொம்ப ஒன்றுமே முடியாது. நூறு வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்க, நூற்றி நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாபா பார்க்க போகணுன்னா ரொம்ப கஷ்டம். அப்போ ட்ராவல்லாம் கிடையாது, எங்கேருந்து ரொம்ப கஷ்டம், எப்படி போகிறது? கொஞ்சம் வசதிக்காரங்க மட்டும் தான் போக முடியும். ரொம்ப கஷ்டப்படுறவங்க எங்கேருந்துலாம் போக முடியாது.
அதனால் இந்த ஊதி வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆச்சு. நிறைய போயிட்டு வாங்கி வந்து கொடுத்தாங்க, நான் சீரடி போயிட்டு வந்தேன் அப்படின்னு பாபா ஒரு முடிவு பண்ணார். இது இது வழியாக நம்ம நிறைய பேருக்கு மிராக்கல் பண்ணலாம். பாபா அது வழியாக ஊதி வழியாக போனார். நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு பாபா நல்லது செய்ய ஆரம்பிச்சார் ஊதி வழியாக. அதனால தான் பாபா ஊதியின் பெருமைன்னு சொல்லிட்டு அந்த டாபிக் சாய் சரித்திரத்துலேயே இருக்குது. ஊதியின் மகிமை, ஊதியின் பெருமை. பாபா கிட்ட போய் தான் ஊதி வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு கதை சொல்கிறேன். பாபா வந்துட்டு கதை இல்லை, நடந்த விஷயம். பாபா வந்துட்டு சீரடி இருக்கார். ஒரு ஒருத்தர் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. பாபா கிட்ட வந்துட்டு உங்கள் ஊதினா நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப ஒய்ஃப் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, எனக்கு ஒன்றும் புரியல, அவருக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்ணுன்னு தெரில. பாபா ஒரு ஊதி மேலே சொல்லிட்டான், பாபா ஊதி வந்து ரொம்ப நம்பிக்கை இது அது எல்லாமே குண குணப்படுத்திடும், அவ்வளோ மகிமை உள்ளதுன்னா இவர் தெரிஞ்சிருக்கு. பட் ஆனால் பாபா பார்க்கறது அவர் போக முடியல, டைம் இல்லை, அதுக்கான நேரமும் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது சரி பாபாவோட ரூபம் அதான் ஃபோட்டோ வீட்டில் மாட்டி வச்சிருந்தாரு. அதில் ஒரு ஊதுபத்தி எரிஞ்சுட்டு இருக்கு, பாபாவுக்கு எரிஞ்சுட்டு இருக்கு. அவர் மனசுக்குள்ள திடீர்னு என்ன சொல்லுன்னு தெரில. உடனே என்ன பண்ணார், அந்த ஊதுபத்தியில் சாம்பல் வரும்ல, அதான் ஊதி, அதை எடுத்துட்டு சாய் நான் உங்களை நினச்சி இதை ஊதி ஊதியாக நினச்சி நான் என் பொண்டாட்டிக்கு தலையில கலந்து கொடுப்பேன், நெத்தியில் வைப்பேன், சரியா போயிட்டு மனசு உருகி வேண்டி அதை பண்ணார். மூணு நாளில் அவங்க பொண்டாட்டி ஏஞ்சி உட்காந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து இது வியாக்கரணம் பேசலாம், இது வந்து இது எப்படி நடந்துடா, நடக்கலையா, நடந்தது, இப்போவும் நடக்கும். பாபா மேல நம்பிக்கை வச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஊதியம் எடுத்துப்பாங்க, உடனே நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிடலாமா, எல்லாம் பண்ணலாமா? சத்தியமாக கிடையாது. நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல. அவர் நினச்சி மனசார டெய்லி அந்த ஊதி தண்ணியில் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா எந்த பெரிய நோயும் போயிடும். எந்த பெரிய நோய் இது நிறைய பேர் இந்த விதாண்டாவை தான் பேசலாம், கேட்டவங்க வேணால் கமெண்ட் பண்ணலாம். அதை பற்றி எனக்கு எந்த பேர் எனக்கே வாழ்க்கையில் நிறைய மிராக்கள் வந்திருக்கு, நிறைய பேர் தெரிஞ்சவங்க மிராக்கள் வந்திருக்கு. அதுதான் பாபாவோட மகிமை, நம்பிக்கை, சரணாகதி. நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, நான் எங்கேயும் போக மாட்டேன் உங்களை விட்டு, இதுதான் என் பிரசாதம், இதுதான் என் நீங்கள் தான் என் டாக்டர் சொல்லி பாருங்கள், தானாக சரியாக போயிடும். இதுதான் ஊதியின் மகிமை. ரொம்ப பெரிய விஷயம், நிறைய விஷயம் வந்திருக்கு இந்த மாதிரி. இதை தெரியாமல் நம்ம ஜஸ்ட் ஊதின்றது வந்து வெறும் காற்று ஊதி விட்டால் ஒன்றும் இல்லை. இதை தெரியாமல் நிறைய பேர் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, பத்து வருஷம் பேச மாட்டோம், சண்டை போட்டுக்கிறோம், பத்து பாஞ்சு வருஷம் பேச மாட்டோம், சண்டை போட்டுக்கிறோம், பேச மாட்டோம், விரோதம் வளர்த்துக்கிறோம், துரோகம் பண்ணுறோம். நிறைய பேர் இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க கூட பக்கத்தில் ஒரு பொண்ணும் பையனும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்க வந்துட்டு அந்த பெற்றவங்க அந்த பொண்ணுகிட்ட பேசவே மாட்டாங்க. கேட்டால் அவங்க வேறு காஸ்ட்டு வேறு காஸ்ட், நாங்கள் வந்து இப்படி என்னை விட்டு தெரியாமல் கிளம்பி கல்யாணம் பண்ணிட்டேன். ஏன் முடிஞ்சு போச்சுங்க. தப்பு தான், வருத்தம் இருக்கும், தப்பு தான், வருத்தம் இருக்கும். அதுக்காக ஏன் பேசாமல் முடிஞ்சு போச்சுங்க. ஒரு வருஷம் ஒரு ஆறு மாதம் வருத்தம் இருக்கலாம், அப்புறம் பேசிக்க வேண்டியதாங்க. நம்ம என்னங்க பண்ணோம், நம்ம கொரோனான்னு நோய் வந்துச்சு. இப்போது நிறைய பேர் அதில் எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, எவ்வளோ பேர் நல்லவங்க எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. நல்லவங்க கெட்டவங்க பார்த்தா வருது இந்த நோய், விதிப்படி நடக்குது. இதில் நம்ம சப்போஸ் எதனா ஆயிடுச்சுன்னா அப்புறமேட்டு நீங்கள் அழுது ஒரு போஜனமே இல்லைல்ல. ஏங்க அவ்வளோ அவ்வளோ அவ்வளோனாங்க நமக்கு வந்து கௌரவம். கௌரவத்தை வச்சு நம்ம வாழ்க்கையில் ஒன்றா செய்ய போகிறாங்க. இருக்க வரைக்கும் சந்தோஷமாக வந்துட்டு போவோம், மனசாபம் இல்லாமல் சந்தோஷமாக சிரிச்ச முகத்தோட அன்பு மட்டுமே காட்டி வாழ்வோம். என்ன தப்பு இருந்தாலும் சரிங்க, மணி கற்றுங்க. மனுஷனாக இருந்தால் மன்னிக்க கற்றுக்கணும், அதான் மனுஷன்.
ஓகேங்களா? மன்னிக்கணும். சொல்லுவாங்களே பெரியவங்க, மன்னிப்பு கேட்குற மனுஷன் மன்னிக்கிறவன் தெய்வம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தாங்க பெரிய மனுஷன் தெய்வ சமானம் மன்னிக்கிறவங்க. அந்த மாதிரி நம்மெல்லாம் வெறும் வந்து காற்றுல ஊதி விடுற சாம்பல் தாங்க. ஏன் இதில் வந்து கௌரவம், நீ பெரியவன் நான் பெரியவன், எதுக்குங்க? உங்கள் கௌரவத்தை வச்சு என்ன செய்ய போகிறோம் வாழ்க்கையில்? ஒன்றுமே செய்ய போகிறல. தயவு செய்து இதுக்கப்புறமாச்சு என்ன வாழ்க்கையில் எதுவுமே எதுவும் பார்க்காம எல்லாருமே அன்பாக இருங்க, ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் இதை கேட்குற கொஞ்சம் பேராச்சும் அன்பு தான் வாழ்க்கை. வேறு எந்த ஒரு தப்பான விஷயமும் இல்லை. இதில் விரோதம், எந்த ஒரு துரோகம், எந்த ஒரு என்ன சொல்கிறது தப்பான எண்ணம் இல்லமோ, எனக்கு அவனை பிடிக்காது பேச மாட்டேன், எதுவுமே வேணாங்க. என்னங்க என்ன சண்டைங்க? ஒன்றுமே இல்லைங்க வாழ்க்கையில், ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. நம்மெல்லாம் வெறும் காற்றுல ஊதி விட்டா ஒரு சாம்பல் தான். இதில் என்ன சண்டை சச்சரவு? ப்ளீஸ் தயவு செய்து அன்பை மட்டுமே வாழ்க்கையை நழுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்போம், நம்ம எல்லாம் நல்லா இருப்போம், எல்லாமே நல்லா இருப்போம். ஓகேங்களா? பாபாவை நம்புங்க. ஊதியின் மகியும் நான் சொல்கிற மாதிரி போயிட்டு சாய் சர்ச்சில் போய் படிங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் அவர் தான் நம்ம டாக்டர், அவர் நம்ம பார்த்துப்பாரு. என்ன நடந்தாலும் சரி, சரணாகதி, நம்பிக்கை, இது ரெண்டுமே இருந்தால் என்ன வேணால் என்ன வேணால் நடக்குங்க. அவர் நம்ம இதான் ஊதி மகிமையோட ஒரு சின்ன கதை, அவ்வளோதான். இன்னும் எவ்வளோ மகிமை பாபா மிராக்கல்ஸ் பண்ணியிருக்காரு. இது ஒரு சின்னது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிராக்கல்ஸ் பார்க்கணுன்னா நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள். நீங்கள் எதை பற்றியுமே நம்பிக்கையோட நடக்குமா அப்படின்னு சந்தேகம் இல்லாமல் நடக்கும், அவர் இருக்கார், நான் எங்கேயும் போக மாட்டேன், எந்த டாக்டர்கிட்டையும் போக மாட்டேன், நான் பார்த்துக்க, அவர் இருப்பார், நான் பார்த்து பாருன்னு சொல்லி பாருங்கள். இது நடக்கும், நடந்தே தீரும். ஓம் சாய். ப்ளீஸ் ஒன்ஸ் அகெயின் நீங்கள் எல்லாருமே இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து ஹெசிடேட் பண்ணாதீங்க. நீங்கள் பண்ண பண்ண நம்ம வெப்சைட் ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க எல்லோரும் யூடியூப்பில் போயிட்டு. அப்போ நம்ம சாய் அன்பலம் டெம்பிள் கட்டுறதுக்கு உதவியாக இருக்கும். தயவுசெய்து பண்ணுங்கள், பெரிய மனசோடு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.